அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜி ஆரம்பிக்கலாமா? அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. صدق الله العلي العظيم. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய தலையங்கம் என்பது நல்லாசிரியர்களின் நற்பண்புகள். பொதுவாக ஆசிரியர்களை பற்றி பார்ப்பது என்பது ஒரு சாதாரணமான ஒரு தலைப்பு கிடையாது. அதை ஒரு பன்முக பார்வையாக பார்க்க வேண்டியது இருக்கிறது. காரணம், ஆசிரியர் தலைப்பை ஒரு சுருக்கமான சொற்றாடல்களில் முடித்து விட முடியாது. ஆழமான கருத்துக்களையும் உலகத்திற்கு கல்வி அறிவை புகட்டக்கூடிய மாமேதைகள் ஆசிரியர்களை பற்றி பேசுவதென்பது முழுக்க முழுக்க அது கல்வியை பற்றி பேசுவதற்குண்டான சமர்ப்பணமான வார்த்தைகளை கொண்டுள்ளது. எனவே ஏராளமான விஷயங்கள் பேச வேண்டியது இருந்தாலும் கூட ஒரு நல்லாசிரியராக, ஒரு முன்மாதிரியான ஆசிரியராக ஆகுவதற்குண்டான ஒரு சில பண்புகளை மட்டும் இன்னும் ஒரு சில தினங்களில் நாம் பார்க்கலாம். ஆரம்பமாக முதல் கட்டமாக நாம் ஒரு மூன்று தலைப்புகள் கீழ் பார்க்கலாம். முதல், ஒரு ஆசிரியருடைய தரம் குறித்து ஆராய வேண்டியிருக்கிறது. இரண்டாவது, ஆசிரியர்கள் மேம்படுவதற்குண்டான வழிகள் என்ன என்பதை குறித்தும் பார்க்க வேண்டியது இருக்கிறது. அதற்கு பிறகுதான் ஒரு முன்மாதிரியான ஆசிரியர் எப்படி இருப்பார், எப்படி இருந்திருக்கிறார் என்பதை குறித்தும் நாம் பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இதில் முதல் தரம் என்று நான் சொன்னேனே, ஒரு ஆசிரியருடைய தரத்தை குறித்து ஆராய வேண்டியிருக்கிறது. என்றால் எப்போது ஒரு ஆசிரியருடைய தரத்தை குறித்து, தராதரத்தை குறித்து ஒரு ஆசிரியருக்கு தெரியுமோ அப்பொழுதுதான் அவருடைய பணியை அவர் மிக சரியாக செவ்வண்ணமே செய்து முடிக்க முடியும்.
ஏனென்று சொன்னால், உலகத்தில் நாம் எந்த வேலையை செய்பவர்களையும் எந்த பணியை செய்தவர்களையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சாதாரண வேலையிலிருந்து எதெல்லாம் நம்முடைய பார்வைக்கு உச்சகட்டமாக தெரிகிறதோ அத்தனை பணியாளர்களையும் நாம் எடுத்துக்கொள்வோம். அவருடைய வேலைகளை அவர்கள் சோர்வடையாமல் மிக ஆர்வத்துடனும் செய்வதற்குண்டான காரணங்கள் என்ன? பல பேர்கள் கேட்கலாம். ஒரு கடிகாரத்தை போன்று ஓடிக்கொண்டே இருப்பார்கள், அவருடைய வாழ்க்கையிலே சடைபடவே மாட்டார்கள். இவ்வளவு நீங்கள் பணிகளில் ஈடுபட்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு சடைவே கிடையாதா, ஒரு கட்டத்துல போர் அடிக்காதா என்றெல்லாம் கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னவென்றால், நம்மை மெய்சிலிருக்க வைக்கும் சொல்வார்கள், நாம் செய்யக்கூடிய வேலையை என்னுடைய தரத்தையும் தராதாரத்தையும் எனக்கு என்னவென்று தெரியும், எனது வேலையினுடைய மதிப்பும் மரியாதை என்றும் எனக்கு தெரியும் என்று சொல்வார்கள். அதுதான் உண்மை. வேலையினுடைய மதிப்பும் மரியாதையும் அவர் புரிந்து கொண்டார் என்றால் அவர் செய்யக்கூடிய வேலை என்பது அவருக்கு பலுவாக தெரியாது, பெரிதாக தெரியாது. அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, செய்யக்கூடிய வேலையினுடைய மதிப்பு மரியாதையும் முதலில் நம்முடைய எல்லா உள்ளத்தில் வர வேண்டும். அப்படி வந்து விட்டது என்று சொன்னால் அந்த வேலையினுடைய பலு கண்டிப்பாக தெரியாது. அதிலும் குறிப்பாக உச்சகட்ட பணியாக ஆசிரியர் பணி நமக்கெல்லாம் தெரிந்திருக்கலாம். நாமெல்லாம் ஆசிரியராக இருப்பதினால் காலையில் சென்றதிலிருந்து மாலையில் திரும்பும் வரை பெரும்பாலும் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். நின்று கொண்டு தான் பாடம் நடத்தியிருப்போம். பல ஆசிரியர்கள் உட்கார்ந்ததும் கிடையாது. அப்ப இதுவெல்லாம் சோர்வடையாதா, உங்களுக்கு கால்களெல்லாம் வலிக்காதா என்றெல்லாம் கேட்கும் பொழுது ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய ஒற்றை வார்த்தை அதுதான், எனக்கு நிற்பது நிற்பதை போன்றே தெரியாது என்று சொல்வார்கள். அது ஒரு பெரிய பலுவாக தெரியாது என்று சொல்வார்கள். இதற்கு நாம் ஒரு சாக்காக இப்படி சொன்னாலும் அது எனக்கு வளமையாகிவிட்டது, அது எனக்கு பிராக்டிஸ் ஆகிவிட்டதெல்லாம் என்று சொன்னாலும் கூட உண்மை என்னவென்று சொன்னால் அந்த பணி அவருக்கு பிடித்து விட்டது, அந்த பணியினுடைய மதிப்பு மரியாதையும் என்னவென்று அவருக்கு தெரிந்து விட்டது. எனவேதான் அந்த வேலையில் ஈடுபடும் போது அவர் தன்னையே மறந்து போகிறார். ஒரு மிகைப்பான வார்த்தை என்று நீங்கள் நினைத்தாலும் கூட உண்மை அதுதான். இந்த பணிகள் எல்லாம் இரத்தத்துடன் கலந்து விட்டது என்று சொன்னால் கண்டிப்பாக அதை செய்வதிலே எந்த விதமான பலுவும் தெரியாது. எதற்காக இதை நான் சொல்ல வருகிறேன் என்றால், ஆசிரிய பணி என்பது அது ஒரு சாதாரண பணி கிடையாது. அதனுடைய தரத்தை குறித்து ஒரு ஆசிரியனாக நாம் உள்வாங்க கடமைப்பட்டிருக்கிறோம். எப்போது ஆசிரியருடைய பணியினுடைய தரமும் தராதாரமும் நமக்கு தெரிகிறதோ கண்டிப்பாக அப்போதுதான் அந்த ஆசிரியர் பணியை நம்மால் முழுமைப்படுத்த முடியும். ஏனென்றால் நான் யார் என்று எனக்கு தெரிந்தால்தான் நான் செய்யக்கூடிய வேலையினுடைய தரம் என்னவென்று எனக்கு புரிய வரும். இந்த மனிதனுடைய இயல்பும் அதுதான்.
தான் செய்யக்கூடிய வேலையில் அவனுக்கு எப்போது ஈடுபாடும், எப்போது அவனுக்கு அந்த வேலை ஆசையும் செய்யக்கூடிய வேலைகளிலே ஆர்வமும் ஏற்படும் என்று சொன்னால், அந்த வேலையினுடைய தரத்தையும் தராதாரத்தையும் ஒரு மனிதனாக அவன் உள்வாங்க வேண்டும். எந்த வேலை செய்தாலும் மனிதனுடைய சுவாபம் என்பது அந்த வேலை செய்வதனால் அவனுக்கு என்ன கிடைக்கும் என்பதை அவன் கேட்கக்கூடிய ஒரு மனப்பான்மை பெற்றவன் மனிதன். யாராக இருந்தாலும் சரி, ஒரு மனிதனுடைய சுபாவத்திலிருந்து அவர்கள் வெளியே போக முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை இப்படி சொன்னார்கள், உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று உலுஹியாவை ரசூலுல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறார்கள். ஆட்டை வெட்டி குர்பானி கொடுப்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு முதன்முறையாக அறிமுகப்படுத்துகிறார்கள். அப்ப சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ் மா ஹாதிஹி ஹுதாஹி, என்ன இது அறுத்து படிவுதல் என்றால் என்ன என்று கேட்டார்கள். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கால சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், இது உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத்து என்று சொன்னார்கள். சொன்னவருடன் சஹாபாக்களுடனே, நாயகமே நாங்கள் அதை செய்கிறோம் என்று முற்பட வரக்கூடிய சஹாபாக்கள், ஒரு மனிதனுடைய சுவாபம் தானே அது, அந்த கட்டத்திற்குள் சஹாபாக்களும் உள்ளே தானே இருக்கிறார்கள். கேட்டார்கள், காலு ஃபமாலனா ஃபீஹா மினல் அஜர், யா ரசூலுல்லாஹ் நாங்கள் இதை செய்கிறோம், ஆனால் இதனால் எங்களுக்கு என்ன கூலி கிடைக்க போகிறது, எங்களுக்கு என்ன நன்மை ஏற்பட போகிறது என்று கேட்கும் பொழுதுதான் சஹாபாக்களுக்கு நாயகம் சொன்ன வார்த்தை, காலு காலபி குல்லி ஷஅரத்தின் ஹசனா. நாயகம் சொன்னார்கள், நீங்கள் குர்பானி கொடுக்கக்கூடிய பிராணியின் ஒவ்வொரு ரோமத்திற்கும் பகரமாக உங்களுக்கு நன்மை எழுதப்படும். இப்ப எப்போதுமே எந்த அமல்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்கர்மங்கள் என்று எதையெல்லாம் சொல்கிறார்களோ அதையெல்லாம் வெறுமனையே சஹாபாக்களுக்கு மத்தியிலே எடுத்து வைப்பது கிடையாது. முதலில் அதை செய்தால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்பதை சொல்வார்கள், பிறகுதான் அதை செய்யுங்கள் என்று கட்டளையும் விடுவார்கள். அப்போது அந்த செய்யக்கூடிய அந்த வேலையை அவர் ஆர்வமாகவும் உற்சாகமாகவும் செய்ய முடியும். அந்த வேலையினுடைய தாத்வியம் என்னவென்று செய்பவர்களுக்கு தெரியும். எந்த அமலை நீங்கள் நாயகம் உலகத்தில் கொண்டு வந்தார்களோ அத்தனை நற்கர்மங்களை எடுத்து பாருங்கள். சொன்னார்கள், அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, நீங்கள் தொழுகுங்கள் என்று சொல்லவில்லை, தொழுதால் உங்களுக்கு சுவனம் கிடைக்கும் என்று சொல்வார்கள். நீங்கள் ஜகாத்தை கொடுங்கள் என்று சொல்லவில்லை, நீங்கள் ஜகாத்தை கொடுத்தால் உங்களுடைய பொருட்கள் பாதுகாக்கப்படுவேன் படும் என்று சொன்னார்கள். இப்போ அந்த வேலைகள் செய்வதுடன் சேர்த்து அதை செய்தால் என்ன கிடைக்கும் என்பதை ரசூலுல்லாஹ் சேர்த்து சேர்த்து சொல்வதற்கு காரணம், அந்த வேலையின் மீதுண்டான மதிப்பும் மரியாதையும் நமக்கு புரிய வேண்டும் என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதுமே அதை சொல்வார்கள்.
எனவே ஆசிரியராகிய நாம் நமது ஆசிரியர் பணியை செய்வதுடன் முடிப்பது கிடையாது. முதலில் அந்த வேலை எவ்வளவு மதிப்பு மிக்க வேலை, அந்த வேலையினால் அந்த பணியினால் எனக்கு என்னவெல்லாம் கிடைக்கும், அந்த பணியினால் என்னின் மூலமாக எத்தனை பிறை பிரயோஜனம் பெற இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் ஒரு ஆசிரியராக நாம் உள்வாங்கிவிட்டால் கண்டிப்பாக எவ்வளவு சிரமத்திற்கு பின்னாலும் சிரமம் என்று என்னவென்றே தெரியாமல் அந்த பணியை சிறப்பாக இந்த உலகத்தில் செய்து முடிக்க முடியும். உலகத்தில் மிகப்பெரிய பணி என்பது ஆசிரியர் பணி. சொல்வார்களே, உலகத்தினுடைய பிறப்புக்கும் நம்முடைய இரத்தத்தினுடைய தந்தையாகவும் முதலாக நம்முடைய பிறப்பு வழி தந்தையை சொல்லலாம். ஆனால் இரண்டாவது ஒரு தந்தை என்று சொன்னால் கண்டிப்பா அவர் ஆசிரியர் ஆகத்தான் இருக்க முடியும். தந்தை நம் பிறப்பிற்கு என்னவோ காரணமாக இருக்கலாம், ஆனால் நம்முடைய ஆற்றலுக்கும் அறிவுக்கும் இந்த உலகத்திலே நான் சிறந்தவனாக ஆகுவதற்கும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஆசிரியர் பின்னால் நிற்கத்தான் செய்வார். உலகத்திலே மிகப்பெரிய அளவிலே உச்சகட்டத்தை தொட்ட ஒரு பத்து தலைவர்கள், அந்த பத்து தலைவர்களுடைய வாழ்க்கையின் ரகசியத்தை பற்றி கேட்கிறார்கள். பத்து பேரில் ஏழு பேர்கள் தனது முன்னேற்றத்திற்கும் தனது உச்சத்திற்கும் காரணம் என்றவென்று சொன்னது என்னுடைய ஆசிரியர் என்று தான் சொன்னார்களாம். தனது ஆசிரியர் தான் முன்வைக்கிறார்கள். அதுக்கு உதாரணமும் இப்படி அழகாக சொல்வார்கள். சாக்ரட்டிஸினுடைய பெரிய மாணவர் நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம், பிளாட்டோ. அவருடைய மாணவர் அரிஸ்டாட்டல், அரிஸ்டாட்டினுடைய மாணவர் the great Alexander. உலகத்தில் அவரை தெரியாதவர்கள் மொத்த உலகத்தையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்தவர் என்றெல்லாம் பேசுவார்களே, அந்த அலெக்சாண்டரிடம் கேட்கப்பட்டதாம், நீங்கள் இந்த உச்சகட்டத்திற்கு நீங்கள் போனதற்கு நீங்கள் யாரை முன்வைக்கிறீர்கள், யார் காரணம், இவ்வளவு பெரிய அந்தஸ்து உங்களுக்கு கிடைத்ததே, இதற்கு பின்னால் நீங்கள் யாரை நிறுத்தி பேசுகிறீர்கள் என்று சொன்னவுடன் அவர் எப்படி சொன்னார், உலகத்திற்கு நான் வருவதற்கு என்னவோ என்னை பெற்றெடுத்த பெற்றோர்கள் காரணம், ஆனால் இந்த உலகம் என்னிடம் வருவதற்கு எனது தந்தை அரிஸ்டாட், எனது ஆசிரியர் அரிஸ்டாட்டல் தான் காரணம் என்று சொல்வார். இப்ப ஒரு மனிதனுடைய பிறப்புக்கு முழுக்க முழுக்க பெற்றோர்கள் காரணமாக இருக்கலாம், ஆனால் அவனுடைய வாழ்க்கை சீர்படுவதற்கும் அவனுடைய அறிவு மேம்படுவதற்கும் அறிவை பக்குவப்படுத்துவதற்கும் உலகத்தில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஆசிரியர் தான் அதற்கு காரணமாக இருக்கிறார். அறிவியலின் ஆசான் ஐயா அப்துல் கலாம் அவர்களும் கூட ஒரு அழகாக ஒரு கவிதை இப்படி சொல்வார்கள். உலகில் மிக புனிதமான இடங்கள் இரண்டு இடங்கள். ஒன்று தாயினுடைய கருவறை, இரண்டாவது ஆசிரியருடைய வகுப்பறை. தாயினுடைய கருவறையில் ஒரு மனிதன் உயிர் பெறுகிறான், ஆசிரியரின் வகுப்பறையில் அவன் அறிவையும் ஆற்றலையும் பெறுகிறான் என்று சொல்வார்கள். ஒண்ணுமே இதுதான்.
நாம் இதை உள்வாங்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு ஆசிரியர் பணி என்பது அதன் தரம் தரமும் தராதாரமும் எப்போது நமக்கு புரிய வந்தால் கண்டிப்பாக அந்த பணியை மிக சிறப்பாக அந்த பணியை செய்து முடிக்க முடியும். இந்த வகையில் ஒரு ஆசிரியர் உடைய பணி என்பது ஒரு மேன்மையான பணி. சாதாரண ஒரு வேலையராக இருந்தாலும் சரி, பல நேரங்களில் அந்த வேலை செய்பவர் உயர்ந்தவராக மேம்பட்டவராக இருக்கும் பொழுது அந்த வேலையினுடைய தரமும் உயர்ந்து போகிறது. இது உலகத்தினுடைய நீதியும் நாம் பலவாறாக பார்த்திருக்கலாம். செய்யக்கூடிய பணிகள் எவ்வளவு சாதாரணப்படியாக இருந்தாலும் கூட செய்பவர்களை கவனித்து அந்த வேலையினுடைய தரமும் தராதாரமும் மதிப்பும் கூடிக்கொண்டுதான் போகும். உதாரணமாக சொல்லப்போனால், இன்று இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுடைய இந்த பணி என்பது பல நேரங்களில் பல பல பேர்கள் ஒரு தவறான கண்ணோட்டத்தில் பார்ப்பார்கள். அதையெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைப்பதற்காகவும் கூட மக்களிடம் தங்கள் பேர் வாங்குவதற்கோ என்னவோ பல நேரங்களில் நாம் காட்சிகளிலும் பல வீடியோக்களிலும் கூட பார்த்திருக்கலாம். நாட்டினுடைய முதல்வரும் இந்த நாட்டினுடைய பி எம் கூட பிரதமரும் கூட அந்த தூய்மை பணியாளருடைய பணியை செய்வதை போல காட்சிகள் வெளியிடுவார்கள். தெருக்களை பெருக்குவதை போல, குப்பைகளை அழிவதை போல, அள்ளுவதை போல காட்சியை வெளியிடுவார்கள். இப்போ இதனுடைய நோக்கம் என்னவென்றால், ஒன்று, இது சாதாரண பணி என்று யாரும் நினைத்து விடக்கூடாது. இரண்டாவது, இதை இவர்களே செய்கிறார்கள் என்றால் இதை எல்லோரும் செய்வதற்கு என்ன இருக்கிறது என்ற ஒரு எண்ணம் உள்ளே வரும். ஒரு ஒரு தந்தை ஒரு தந்தையினுடைய வேலை என்ன? தனது குடும்பத்தையும் தனது குடும்பத்திற்குண்டான அனைத்து சூழ்நிலைகளையும் புரிந்து அவர் சம்பாதிக்க வேண்டும், அதை கொடுக்க வேண்டும், அதை பரிமாறிக்க வேண்டும், பார்க்க வேண்டும். வீட்டினுடைய வேலையெல்லாம் தாய் பார்த்துக் கொள்வார். ஆனால் இதையெல்லாம் தாண்டியும் கூட ஒரு தந்தை பல நேரங்களில் வீட்டை ஒதுங்க வைப்பதும் பலவிதமான வேலைகளையும் செய்வதை ஒரு தனது பெற்ற பிள்ளை பார்க்கும் பொழுது அந்த பிள்ளைக்கு வரக்கூடிய மனப்பான்மை, தந்தையை இந்த வேலையை செய்கிறார் என்றால் நாம் ஏன் செய்யக்கூடாது? ஒரு வகுப்பறை வகுப்பறையை சுத்தமாக வைப்பது அந்த வகுப்பறையை சார்ந்த சுத்தம் செய்வருடைய வேலை. அதையும் தாண்டி சரிவர அவர்கள் சுத்தம் செய்யாத பொழுது ஒரு ஆசிரியராக அந்த இடத்தில் இருக்கக்கூடியவர் கீழே இருக்கக்கூடிய தாள்களையும் குப்பைகளையும் எடுத்து அதை குப்பைத்தொட்டியிலே போடக்கூடிய அந்த சூழ்நிலை வரும் பொழுது ஒரு மாணவராக அதை பார்க்கக்கூடிய மாணவருக்கு வரக்கூடிய சிந்தனை இரண்டு. ஒன்று, இது ஆசிரியருடைய வேலை அல்ல, அதை தாண்டி ஒரு ஆசிரியரே இதை செய்கிறார் என்றால் நாம் ஏன் செய்யக்கூடாது? இரண்டாவது, இந்த பணியினுடைய இந்த வேலையினுடைய உன்னதமும் இந்த வேலையினுடைய மதிப்பும் மரியாதையும் அந்த மாணவனுக்கு கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்பதும் புரிய வருகிறது. எதற்காக சொல்ல வருகிறேன் என்றால், ஒரு சாதாரண வேலையேயே கூட ஒரு நல்ல இடத்தில் நல்ல மதிப்பில் இருக்கக்கூடியவர்கள், உன்னதமான பணியிலே இருப்பவர்கள் செய்தாலும் அந்த வேலைகளுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் உயர்ந்ததாக ஆகி போகிறது. அந்த வரிசையில் நாம் பார்க்க வேண்டும், இந்த சாதாரண வேலைகளையும் விட ஆக சிறந்த வேலை என்பது ஆசிரிய பணி. இந்த ஆசிரியர் பணியை உலகத்தில் முதல் முதல் அறிமுகப்படுத்தியவர்கள், கொண்டு வந்தவர்கள், செய்தவர்கள் என்பவர்கள் படைத்த ரபுல் ஆலமீன் இந்த பணியை கையில் எடுத்திருக்கிறார். எனவேதான் அல்லாஹு தாலா ஆரம்பமாக இந்த ஆசிரியர் பணியை அறிமுகப்படுத்தும் பொழுது இப்படி சொல்கிறான், வஅல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, நம் ஆதமுக்கு அனைத்து பெயர்களுடைய அனைத்து வஸ்துக்களுடைய பெயர்களையும் கற்றுக் கொடுத்தோம் என்று அல்லாஹ் தன்னை ஆசிரியனாக இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்துகிறான். மாணவராக அது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்திற்கு அறிமுக ஆகிறார்கள். இப்போ உலகத்தின் படைத்தவன் தன்னை ஆசிரியனாக ஆசானாக அறிமுகப்படுத்துகிறான் என்றால் இதனுடைய துவக்கம் எங்கிருந்து வருகிறது, இது எந்த அளவுக்கு உயர்ந்த பணி என்பதை உலகத்தில் அல்லாஹ் சொல்வதற்காகவே குர்ஆனுடைய பல பக்கங்களிலே எடுத்து பார்க்கும் பொழுது ஆசிரிய பணியை குறித்து, கல்வியை குறித்து ஏராளமாக நம்மால் கண்டுகொள்ள முடியும். பொது குர்ஆனுடைய பொதுமறையினுடைய முதல் அத்தியாயம் என்ன தெரியுமா? இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்பதுதான். நீங்கள் ஓதுங்கள், நீங்கள் படியுங்கள். ஆரம்பிக்கும் பொழுதே அல்லாஹ் கல்வியை உற்சாகப்படுத்தி ஆரம்பிக்கிறான் என்றால் இந்த கல்வியினுடைய மேன்மையும் உன்னதனமும் என்னவென்று நமக்கு புரிய வேண்டும் என்பதுதான் குர்ஆனுடைய நோக்கம். இன்னொரு அத்தியாயத்திலே அல்லாஹ் தன்னை பற்றி அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலகல் இன்சான், அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லிவிட்டு இப்படி சொல்வான், அல்லமல் குர்ஆன் வ ஹலகல் இன்சான், நான் குர்ஆனை கற்றோம், கற்றுக் கொடுத்தோம், வ ஹலகல் இன்சான். அடுத்துதான் அல்லாஹ் சொல்கிறான் மனிதனை படைத்தோம். ஆனால் மனிதனை படைத்ததை சொல்லிவிட்டு தான் கல்வியை பற்றி பேச வேண்டும். ஆனால் கல்வியை சொல்லிவிட்டு மனிதனை படைத்ததை பற்றி ஏன் பேச வேண்டும் என்பதற்குத்தான் குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் இப்படி சொல்வார்கள், அல்லாஹு தாலா மனிதன் படைத்த நோக்கத்தை முதலில் சொல்லிவிட்டு அதற்கு பிறகு மனிதனை படைத்தேன் என்று சொல்கிறான். இப்ப எதற்காக மனிதனை படைத்தான் என்றால் இந்த கல்விக்காகத்தான் உலகத்தில் மனிதனை படைக்கிறான். இப்ப அந்த கல்வியை கொடுக்கக்கூடிய ஆசான் உலகத்தில் எவ்வளவு சிறந்தவர்களாக இருக்க வேண்டும், அந்த ஆசிரியருடைய பணியை கையில் எடுப்பவர்கள் எவ்வளவு சிறந்தவர்களாக இருக்க முடியும். எனவே ஆசிரியர் பணி என்பது எப்போது நமக்கு அது சிரமம் இல்லாமல், நமக்கு பலு இல்லாமல் இந்த உலகத்தில் உன்னதமாக மிக ஆர்வத்துடன், ஆசையுடன், லைஃபுடன் அதை செய்ய முடியும் என்று சொன்னால் இந்த ஆசிரியர் பணியை கண்டிப்பாக நாம் அதனுடைய மதிப்பையும் மரியாதையும் குறித்து உணரும் பொழுதுதான் அந்த ஆசிரியர் பணியை நம்மை செவ்வனமே செய்து முடிக்க முடியும். எனவே இந்த முதல் நாளாக ஆசிரியருடைய பணியின் தரத்தை குறித்து நாம் அறிந்தோம். அடுத்த அடுத்த நாட்களில் ஆசிரியருடைய பணிகள் மேம்படுவதற்கு உண்டான காரணம் என்ன, ஒரு முன்மாதிரியாக ஆசிரியராக நாம் ஆகுவதற்குண்டான வழிகள் என்ன, யாரெல்லாம் உலகத்தின் முன்மாதிரி ஆசிரியராக நமக்கு வழிகாட்டினார்கள் என்பதை குறித்தெல்லாம் இன்ஷா அல்லாஹ் ஒரு சில தினங்களில் பார்க்கலாம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.